சாய் பக்தர் சகஸ்ரபுத்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வடிகால் குழாய் அமைக்கும் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தார். ஒரு நாள் பூமியை தோண்டி வடிகால்களை அமைத்து கொண்டிருந்த அவர் ஒரு மரத்தடியில் உறங்கிவிட்டார். சற்று நேரத்தில் அவரை யாரோ தட்டி எழுப்பி, எழுந்திரு, மண் சரிந்ததால் ஒருவன் புதைந்து விட இருக்கிறான், போய் உடனே அவனை அப்புறப்படுத்து என கூறினார். விபத்து நடந்த இடம் அவர் உறங்கிக் கொண்டிருந்த இடத்திற்கு இரண்டு மைல் தொலைவில் இருந்தது. சகஸ்ரபுத்தே தன் அருகே இருந்த கூலிகளை அழைத்து கொண்டு விபத்து நடந்த இடத்திற்கு சைக்கிளில் விரைந்து சென்றார். ஆழமாக தோண்டப்பட்ட பள்ளத்தின் இரு பக்கங்களிலும் மண் சரிந்து இருபது பேர் உயிருடன் புதைந்து போயினர் என்பது தெரிந்தது. கூலிகளின் உதவியுடன் மண்ணை தோண்டி புதைந்த கூலி ஆட்களை காப்பாற்றினார். அவர்களில் ஒருவர் நிலை மட்டும் அபாயமாக இருந்தது. மிகவும் காயப்பட்டு மூக்கு வாயிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அவனை காப்பாற்றினார் சகஸ்ரபுத்தே. தன்னை எழுப்பி ஆட்களை காப்பாற்ற செய்த பாபாவுக்கு நன்றி கூறினார். இந்த விபத்து பற்றி இரண்டு மாதங்கள் கழித்து கலெக்டர் விசாரணை நடத்தினார். ஆனால் சகஸ்ரபுத்தே மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஓம் சாய்ராம்.